தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமென். இரக்கத்தின் தெய்வமே இறைவா, எங்கள் எல்லோரையும் அன்பு செய்ய பணிக்கிற ஆண்டவரே, புது காலத்தினுடைய பதினோராம் வாரம் இந்த திங்கட்கிழமை நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பழைய ஏற்பாட்டு மக்களைப் போல பழிக்கு பழி வேண்டுகிற மக்களாக அல்லாமல் எமக்கு தீமை செய்கிறவர்களையே நாங்கள் மன்னிக்கின்ற இரக்கத்தின் மக்களாக வாழ இன்றைய நாளில் நமது நற்செய்தி வழியாக பணிக்கிற தெய்வமே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்விலே எமக்கு எதிராக, எங்களுடைய நன்மைக்கு எதிராக தீமைகளை செய்த எத்தனையோ மனிதர்களை நாங்கள் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களை பார்க்கிற பொழுது நாங்கள் எரிச்சல் அடைகிறோம், கோபம் அடைகிறோம், வேதனை அடைகிறோம். இருப்பினும் தெய்வமே, எங்களை அவர்களை அன்பு செய்யும்படியாக நீர் எம்மை கேட்கிறீர். எங்கள் வாழ்விலே நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு தீமையை விளைவிக்கிறவர்களையும் அன்பு செய்யும்படியாக கேட்கிறீர். விசேட விதமாக என்னுடைய வாழ்விலே விவரம் தெரிந்தது தொடக்கம் இன்று வரை தெய்வமே, எனக்கு எதிராக செயற்பட்ட ஒவ்வொருவரையும் உம் பாதம் கொண்டு வருகிறோம். உம்முடைய அன்பை அவர்களுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய வாழ்விலே நாங்கள் இரக்கத்தின் மனிதர்களாக, அன்பின் மனிதர்களாக, பிறரை நேசிக்கிறவர்களாக, விட்டு கொடுக்கிறவர்களாக, தாழ்ச்சி உள்ளம் கொண்டவர்களாக வாழ எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். தெய்வமே, எங்களுக்கு எதிராக செயற்பட்ட ஒவ்வொருவரையும் நாங்கள் மன்னிக்கிற அந்த வைராக்கியத்தை எமக்கு தாரும். எமக்கு எதிராக செயற்பட்ட ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதம் கொண்டு வருகிற அந்த அருளை எமக்கு தாரும். அவர்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி இன்றைய நாளிலே உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் நாங்கள் சுவைக்க எமக்கு அருள் தாரும் ஆண்டவரே, ஆமென்.